இந்த கவர்னர் RN Ravi இருக்காரு, அவருக்கு என்ன புரியலைன்னா, தேசிய கீதம் பாடுறது நாட்டுப்பற்றின் காரணமாக கவர்னர் பாட சொல்லல. தேசிய கீதத்தை எடுத்தவங்க பாடுனா தமிழ் தாய் வாழ்த்து பாட மாட்டாங்க இவங்க. நீராரும் கடலுடுத்தன் ஆரம்பிச்ச உடனே பின்னாடி உட்கார்ந்த பொம்பளை ஆகா தமிழ் தாய் வாழ்த்துல பாடுறாங்கன்னு பட பட படன்னு அவ்வளவு பேர் எந்திரிச்சுட்டாங்க. இந்த புத்தியாவது உனக்கு வேண்டாமா நம்ம ஆளுநர் ஒரு தடவை கேட்டாதான் அந்த ஆளுநருக்கு புரியும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மேல வந்து பெரிய வருத்தம் உண்டு. என்ன வருத்தம் அப்படின்னா வந்து, வெளியே போகும்போது சபாநாயகர் சும்மா இருக்கலாம்ல, வயசான ஒரு பெரிய மனுஷன், அவர் சும்மா இருக்கலாம், ஏங்க போகாதீங்க இருங்க, இனிமே தான் தேசிய கீதம் பாடுவோம் அப்படின்னு கூப்பிடுறாரு அவரை. நீங்க மோடி அவர்கள் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 75,000 கோடிக்கு திட்டம் அறிவிச்சிருக்காரு. 75,000 கோடியில ஒரு பள்ளிக்கூடம் கூட இல்ல, ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட திட்டம் கூட இல்ல, ஒரு கல்விக்கு கூட திட்டம் இல்ல. ஆனா எத்தனை திட்டம் இருக்கு? கோயிலை பத்தி 100 திட்டம் இருக்கு.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வரவேற்புரை சொன்ன கார்மேகம் அவர்கள் வந்து நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோளின்படி நம்ம எல்லாரும் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடி தொடங்குவோம் அப்படின்னு சொன்ன உடனே முன்னாடி இருக்க ஆளுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு. இங்க மேடையில இருந்து எந்திரிச்சிட்டாங்க, பின்னாடி இருக்க பொம்பளை எல்லாம் அப்படி பேசாம இருந்தாங்க. இப்ப அவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்களே தமிழ்தாய் வாழ்த்து பாட போறமேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்க வந்து மேடையில நீராரும் கடலுடுத்தன் ஆரம்பிச்ச உடனே பின்னாடி உட்கார்ந்த பொம்பளை ஆகா தமிழ்தாய் வாழ்த்துல பாடுறாங்கன்னு பட பட படன்னு அவ்வளவு பேர் எந்திரிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் திராவிடம் என்ன செய்தது அப்படின்னா இதைத்தான் செஞ்சுச்சு 50 வருஷத்துல. தமிழ்தாய் வாழ்த்து பாடுறதை சொன்னா கேட்க வேண்டியதில்லை, யாரோ ஒருத்தர் நீராரும் கடலுடுத்தன் ஆரம்பிச்சா நம்ம எந்திரிச்சிடணும்னு கடைசி வரிசையில் இருக்க ராமநாதபுரத்து அம்மாவுக்கு புரியுது இல்ல, அதுதான் திராவிட நாட்டுக்கு செஞ்சது. காரணம், இந்த மொழியை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமைன்னு ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ளுக்குள் ஏறி இருப்பதற்குல்ல, அதுதான் இந்த நாட்டுல கவர்னருக்கு புரியல. இந்த கவர்னர் RN Ravi இருக்காரு, அவருக்கு என்ன புரியலைன்னா, ராமநாதபுரத்துல இருக்க ஒரு பெண் என்னவாக சிந்திக்கிறாள்னு புரியாதனாலதான் பட்ஜெட்ல நீங்க எடுத்தோன்னு தேசிய கீதம் பாடுங்க, தேசிய கீதம் பாடுங்க, தேசிய கீதம் பாடுறது நாட்டுப்பற்றின் காரணமாக கவர்னர் பாட சொல்லல. தேசிய கீதத்தை எடுத்தவங்க பாடுனா தமிழ்தாய் வாழ்த்து பாட மாட்டாங்க இவங்க, அதனால தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது, அதனால தேசிய கீதத்தை நீ பாடு. அவருக்கு சொல்லணும், சட்டமன்ற விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன் தமிழ்தாய் வாழ்த்தும் சட்டமன்ற கூட்டம் முடியும் பொழுது தேசிய கீதமும் பாட வேண்டும் என்பதுதான் சட்டமன்ற விதி. அந்த விதியை படிக்காம அவர் வந்து நின்றுகிட்டு நீங்க வந்து தேசிய கீதம் பாட மாட்டீங்க, தேசிய கீதம் பாட மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னா அந்த RN Ravi ஒரு நாள் கூட்டி கொண்டு வந்து நம்ம காதர் பாட்சா முத்துராமலிங்க தலைமை கூட்டத்தை போட்டு இங்க வா, ராமநாதபுரத்து பொம்பளை என்ன பண்றாங்க பாரு, தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்துல தமிழ்தாய் வாழ்த்துனா இங்க இருக்க ஒரு பொம்பளை என்ன பண்றாங்கன்னு பாரு, எந்திரிச்சு நிக்கிற இந்த புத்தியாவது உனக்கு வேண்டாமா நம்ம ஆளுநர் ஒரு தடவை கேட்டாதான் அந்த ஆளுநருக்கு புரியும். நம்ம வந்து எனக்கு வந்து தலைவர் நம்முடைய தளபதி முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மேல வந்து பெரிய வருத்தம் உண்டு. என்ன வருத்தம் அப்படின்னா வந்து, ஒரு கவர்னர் வர்றாரு, போன ஆண்டு கூட்டத்தொடர் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன எழுதி கொடுக்குறோமோ அதை படிப்பது தான் ஆளுநருடைய வேலை. அந்த வருஷம் சட்டமன்றத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள்லாம் இருந்து இந்த ஆண்டு என்ன செய்ய போற வேலைன்னு ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. அந்த திட்டத்தை சபாநாயகர்கிட்ட கொடுக்குறாங்க. சபாநாயகர் மொழிபெயர்க்கிறாரு. மொழிபெயர்த்து கொண்டு போய் கொடுத்தாருன்னா அதை படிக்க வேண்டியது ஆளுநருடைய வேலை. அவர் என்ன செய்யறாரு, அதில் கூட்டியும் குறைச்சு படிக்கிறாரு, பல விஷயங்களை சேர்த்தும் சேர்க்காமையும். நம்ம முதல்வர் என்ன பண்றாரு, அவரை உட்கார வச்சுக்கிட்டே சட்டமன்றத்துக்குள்ள அவசரமா ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, இந்த கூட்டி குறைச்சு படிக்கிற வேலையெல்லாம் நீ வச்சுக்க, நாங்க கொடுத்த அறிக்கையை தான் நாங்க பதிவு பண்ணுவோம் சட்டமன்ற உரையில தீர்மானம் போட்டோன்னே அவசரமா எந்திரிச்சு இந்தியாவுல முத முதல்ல சட்டமன்றத்துல இருந்து வெளிநடப்பு செஞ்ச முதல் ஆளுநர் நம்ம ஆளுநர் தான். அது வரையும் எதிர்கட்சியா வெளிநடப்பு பண்ணுவாங்க, கவர்னரே வெளிநடப்பு பண்ணது அப்பதான். இவர் சிரிச்சிரு சும்மா இருந்துட்டாரு. இப்ப இந்த வருஷம் வந்த கூட்டத்தொடர்ல கவர்னருக்கு தெரியும், நம்ம கூட்டி குறைச்செல்லாம் படிக்க முடியாது, இவங்க எதையுமே ஏத்த மாட்டாங்க, பதிவு பண்ண மாட்டாங்க, அவங்க எழுதி வச்சுதான் பதிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க தேசிய கீதம் பாட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவசரமா நம்ம சபாநாயகர் வந்து சாவர்கரை பத்தியும் அதை பத்தி சொன்ன உடனே எந்திரிச்சு மறுபடியும் வேகமா வெளியே ஓடுறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அப்பா உடனே வந்து சபாநாயகர் கவர்னர் எந்திரிச்சு வேகமா வெளியே போறாரு. வெளியே போகும்போது சபாநாயகர் சும்மா இருக்கலாம்ல, வயசான ஒரு பெரிய மனுஷன், அவர் சும்மா இருக்கலாம், ஏங்க போகாதீங்க இருங்க, இனிமே தான் தேசிய கீதம் போடுவோம் அப்படின்னு கூப்பிடுறாரு அவரை. இருப்பா தேசிய கீதம் கேட்டு போவா, நீ நம்ம ஓடுற அப்படின்னு. அப்ப இது ஏன் நடக்கிறது அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கவர்னர்களுக்குமான உறவு என்னவாக இருந்தது என்பதற்குல்ல, கலைஞர் அவர்கள் 71ல இருந்து 76 வரை முதலமைச்சராக இருந்த பொழுது அப்ப வந்து கே கே ஷா அப்படின்னு ஒரு கவர்னர் இருந்தார். அந்த கே கே ஷா வந்து கலைஞருடைய சமூக நீதி திட்டங்களால் மனங்கவரப்பட்டு அவர் என்ன சொன்னார்னா, என் பேர் கே கே ஷான் இருக்கு இல்லையா, அது கே கே எது அப்படின்னா கலைஞர் கருணாநிதி ஷா தான் நான், ஏன்னா அவ்வளவு சிறந்த திட்டங்களை இந்த அரசு நிறைவேற்றுகிறதுன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப இணக்கமான நட்பு வச்சிருந்தார். பின்னாளில் 89ல மீண்டும் கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது தலைவர் கலைஞர் முதல்வராக பொறுப்பேற்கிறார். 91ல அன்றைய பிரதமராக இருந்த சந்திரசேகர் அவர்கள் சுப்பிரமணிய சாமியை நேரடியாக ராஜ்பவனுக்கு அனுப்பிச்சு, தமிழ்நாட்டுல தீவிரவாத செயல்பாடுகள் இருக்கு, அதனால இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணலாங்கிற அறிக்கையை வாங்குன்னு சொன்ன பொழுது அன்றைய கவர்னராக இருந்த பர்னாலா அவர்கள், சுர்ஜித் சிங் பர்னாலா, அப்படிலாம் நான் அறிக்கை கொடுக்க மாட்டேன், தமிழ்நாடு கலைஞரின் தலைமையின் கீழ் மிக அமைதியாக இருக்கிறது அப்படின்னு இந்தியாவுல ஒன்றிய அரசு கேட்ட அறிக்கையை மறுத்து தன் பதவியை ராஜினாமா பண்ண முதல் ஆள் வந்து சுர்ஜித் சிங் பர்னாலா தான். நான் அந்த ஆட்சியை கலைக்க மாட்டேன். கலைஞர் வந்து பஞ்சாப் சிங்கம்னு சொல்லி பர்னாலாவை மறுபடியும் 2004ல கவர்னரா வச்சு 2006ல பதவிக்கு வரும் பொழுது பர்னாலா அவர்கள் வந்து பதவியேற்று வச்சுதான் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார்கள். இப்படி கவர்னரோட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்பொழுதும் நாகரிகமான ஒரு போக்கும் ரொம்ப நட்பும் பாராட்டிய ஒரு வரலாறு உண்டு. ஆனா அதிமுக என்னன்னு பார்க்கணும்ல, சென்னாரெட்டின்னு ஒரு கவர்னர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணார், இதே மாதிரி ஆய்வு செய்ய போனாரு முதலமைச்சர் இருக்கும்போது. அப்போ வந்து ஜெயலலிதா முதலமைச்சர். ஆய்வு செய்ய போனோம்னு என்ன செஞ்சாங்கன்னா, ஜெயலலிதா சென்னாரெட்டியை பார்த்து இவரை கையை பிடிச்சல் தருட்டாங்க.
சென்னாரெட்டி ஆடி போயிட்டாரு. என்னடா நம்ம ஒரு கவர்னர், அந்த அம்மா ஒரு முதலமைச்சர், இந்த அம்மா பாட்டுக்கு தகாத முறையில் நடந்து கொண்டாருங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா ஒரு முதலமைச்சர்? இவங்களுக்கு என்னன்னா, நீங்க என்ன ஆய்வெல்லாம் செய்ய போற, உனக்கு என்ன விளக்கம்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு, ஒரு விளக்கம் தேவையில்லை, இது தகாத முறையில் நடந்துக்கிட்டோம்னா சென்னாரெட்டி அப்ப செவத்தை பிடிச்சிட்டு நடக்கிற நிலைமையில இருந்தாரு. செவத்தை பிடிச்ச நடக்கிற சென்னாரெட்டியை தகாத முறையில் நடந்து கொண்டாருன்னு அவர் அதோட போனவர் தான் ஸ்டேட்டை விட்டு. அதுக்கப்புறம் வரல. பின்னாடி வராது வந்த மாமனியா புரோஹித் வந்தாரு. புரோஹித் வந்து அதே மாதிரி நான் ஆய்வு செய்யறேன்னு தனியா கிளம்புனாரு. அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கவர்னரை வந்து போய் ஆய்வு செய்கிறார் ஒவ்வொரு இடத்துலையும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் போராட்டம் நடந்துச்சு தமிழ்நாடு பூரா. அவருக்கு எதிர்கட்சியா இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், ஆனா கவர்னருடைய எல்லை இது அல்ல, நீங்க ஆய்வு செய்யக்கூடாது, என்னுடைய முதல்வரை நீங்க அவமானப்படுத்துகிறீர்கள்னு திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையும் போய் போராட்டம் நடத்துறாங்க. அதிமுக போராட்டம் நடத்தல. என்ன செஞ்சாங்க, ஆய்வு செய்ய போற கவர்னர் குளிக்கிற போல எட்டி பார்த்துட்டாருன்னு ஒரு புகாரா சொன்னாங்க இவங்க. புரோஹித் ஆடி போயிட்டாரு. எப்படா என்னடா நான் எப்படா குளிக்கிறாள பார்த்தேன் அப்படின்னு. ஆமாமா இவர் ரொம்ப மோசமானவர் சொல்லி முடிக்கும் போது அது விளக்கத்துக்கு ஒரு கூட்டம் போட்டாங்க. கூட்டத்துல கேள்வி கேட்ட ஒரு பெண் நிருபரை புரோஹித் கன்னத்துல தட்டினாரு. பொம்பளை பிள்ளைய கன்னத்துல தட்டிட்டாருன்னு சொல்லி பெரும் பிரச்சனையாக்கி புரோஹித் அதோட போனவர் தான். இதுதான் அதிமுக கவர்னர் உறவு. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு நம்ம தலைவர் மேல, மறுபடியும் கலைஞர் காலம் போல கே கே ஷாவிடம் எதிர்பார்த்த நாகரிகத்தை, சுர்ஜித் சிங் பர்னாலால் எதிர்பார்த்த நாகரிகத்தை இந்த ஆர்.என். ரவி கிட்ட எதிர்பார்த்து இவர் பேசாம இருக்கிறாருங்க மட்டும்தான் என்னுடைய வருத்தம். இந்த ரவிக்கு அதெல்லாம் புரியுமா இல்லையா? அப்ப நம்ம இவர்களை எவ்வளவு மாண்புடன் நடத்தினாலும் அவர்கள் தாங்கள் விரும்பியதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து இது வந்து முதல்வருடைய பிறந்தநாள் கூட்டமாக துவங்கப்பட்டது, திட்டமிடப்பட்டது. முதல்வருடைய பெயர் வந்து கலைஞர் என்ன திட்டமிட்டு இருந்தாருன்னா, 71 ஆண்டுகளுக்கு முன்னாடி தனக்கு பிறக்க போகும் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தாருன்னா மனசுல ஐயாத்துறைன்னு பேர் வைக்கணும்னு நினைச்சிருந்தாரு. அவர் மனசுல வந்து பேர் ஐயாத்துரை தான். பெரியார் வந்து ஐயா, அண்ணாதுரையுடைய சுருக்கம் துரை, ரெண்டையும் சேர்த்து தனக்கு பிறக்கிறது ஆம்பளை பிள்ளையா இருந்தா ஐயாத்துறைன்னு பேர் வைங்கன்னு வீட்டுல எல்லாம் பேசிட்டு கூட்டத்துக்கு போயிட்டாரு. மார்ச் 1ஆம் தேதி புள்ள பிறந்தாச்சு. இவர் கூட்டத்துல இருக்கார், தகவல் போய் சேரல ஆம்பளை புள்ள பிறந்திருக்குன்னு. 3ஆம் தேதி தகவல் போகுது. அப்ப எவ்வளவு தொலைத்தொடர்புல நம்ம எவ்வளவு பின்தங்கி இருந்திருப்போம் நினைச்சு பாருங்க. ஒரு தலைவரை, ஒரு கட்சியின் தலைவரை புள்ள பிறந்திருக்க செய்தி சொல்வதற்கு 1.75 நாள் ஆயிருக்கு. இவர் 3ஆம் தேதி அன்னைக்கு வந்து ரஷ்ய தலைவர் ஸ்டாலினை பத்தி கலைஞர் பேசிக்கிறார் மேடையில உணர்ச்சி பொங்க. கம்யூனிசம் பத்தி, கம்யூனிசம் நான் உலகத்துக்கு செய்த சிறப்பை பத்தி, இந்தியாவுக்கு நடந்த மாற்றங்களை பத்தி எல்லாம் பேசி முடிக்கிறாரு. பேசி முடிக்கும் போது ஒரு துண்டு சீட்டு போகுது, ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறான்னு. வாங்கி பார்த்த கலைஞர் இந்த உணர்ச்சி வேகத்துல இருந்தவர், பிறந்திருக்கும் என் மகனுக்கு நான் ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு 71 வருஷம் இருக்கு. அப்படித்தான் அவருக்கு ஸ்டாலின்னு பேர் வந்துச்சு. இல்லாட்டினா அவர் ஐயாத்துரை ஆயிருக்க வேண்டியவர். அப்ப ஸ்டாலின் பேர் வந்து ஒரு வகையில 71 வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் வச்சது எவ்வளவு நல்லது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம காதர் பாட்சா முத்துராமலிங்கம் சொன்னாங்க இல்லையா, ஹிட்லரோட சம்பந்தப்படுத்தி ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னு. இப்படி காலம் தாண்டி ஒரு ஹிட்லர் இந்த ஒரு நாட்டுக்கு இந்தியாவுக்கு தலைமை பதவிக்கு வருவான், அந்த ஹிட்லரை ஒழிப்பதற்கு நம்மிடையே ஒரு ஸ்டாலின் இருக்க வேண்டும் என்று நினைத்ததுனால்தான் இந்த பேர் அமைஞ்சிருக்கு. எப்பொழுதும் காலம் காரணத்தோடு தான் எல்லாவற்றையும் நிகழ்த்துகிறது. நான் வந்து இந்த மார்ச் 1ஆம் தேதி இப்படி ஒரு பிறந்த நாளை தான் ஆரம்பிச்சோம். ஆனா ரொம்ப சிறந்த அரசியல் நான் நினைப்பது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கும் 40ம் நமதே நாடும் நமதேன்னு முழக்கத்தோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த ஆரம்பிக்கிறதுடைய முதல் வேட்பாளராக நம்முடைய எம்பியாக இருக்கிற திரு நவாஸ்கனி மீண்டும் அறிவிக்கப்படுவதற்கு அதுதான் மிகச்சிறந்த அரசியல் நான் நினைக்கிறேன். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த வாய்ப்பு இருக்காது. அதுவும் குறிப்பாக பிஜேபி ஆளும் மாநிலம் நினைச்சே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி கட்சிகளோடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையே இருக்கிற ஒரு கூட்டணியில, இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டின் முதல் பாராளுமன்ற வேட்பாளராக ராமநாதபுரம் தொகுதியில் இருக்க நவாஸ்கனி அறிவிப்பதில் இருக்கிறது மிகப்பெரிய அரசியல். இந்த பிறந்தநாள் கூட்டம், இந்த பட்ஜெட் விளக்க கூட்டம், இந்த இல்லந்தோறும் ஸ்டாலின் என்ற குரல், இது எல்லாம் முகவையில் ஒன்றாக இணைந்து முகம் மாறி ஒரு தேர்தல் பிரச்சாரமாக துவங்கி இருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சி எனக்கெல்லாம். நம்ம நவாஸ்கனி என்னை வந்து இன்னைக்கு நேர பொதுக்குழு முடிச்சுட்டு வந்து உணர்ச்சி வேகத்துல நான் கொஞ்சம் சுருக்கமா பேசிடுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு ஒரு முழு பிரச்சாரம் அடுத்த 45 நாளைக்கு பேச வேண்டிய ஒரு சுருக்கத்தை மொத்தமும் பேசி முடிச்சார் இன்னைக்கு விடாம. அதாவது எனக்கு வந்து இந்த அரசு கொண்டு வந்த திட்டங்களிலேயே சிறந்த திட்டம் அப்படின்னு பல்வேறு திட்டங்கள் இருந்தா கூட அந்த சிறந்ததுக்கெல்லாம் சிறந்ததுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து அறிஞர் அண்ணா சொன்னது போல மாற்றவே முடியாத திட்டம் என்பது தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு தான். ஒரு நம்ம தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும், இந்த சாதனைகள் செய்கிறோம், இதை மக்கள் திரும்ப திரும்ப நமக்கு ஓட்டு போடுவாங்க நம்புறோம். ஆனா காலம் மாறும், வேறு எவரும் வரக்கூடும், அதை நம்ம அந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனா அப்படி என்று எவர் வந்தாலும் மாற்ற முடியாத திட்டம் என்பது இந்த மாநிலத்தில் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொண்ட திட்டத்தில் ரெண்டு திட்டம். ஒன்று, மகளிருக்கான உரிமை தொகை மாதம் 1000 ஒரு நாளும் ஒரு பொழுதும் எவரும் மாற்றவே முடியாது. ரெண்டாவது, பேருந்துல இருக்கிற மகளிருக்கான இலவச பயணம் என்பதை இன்னொரு முறை மாற்றவே முடியாது. நீங்க இந்த 2 வருஷத்துல கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு மற்ற எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு கட்சிகள் தேர்தலை சந்தித்தன. தேர்தலை சந்தித்தவர்கள் எல்லாம் தாங்கள் வெல்வதற்கான தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முதலில் சொல்ற 2 திட்டம் என்ன அப்படின்னா, மகளிருக்கான உரிமை தொகை நம்ம கொண்டு வந்த அந்த திட்டத்தையும், அடுத்து பெண்களுக்கான பேருந்து பயணம் இலவசம் என்பதுதான். கர்நாடகாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி அந்த ஆட்டம் போட்டாங்க. திரு சிவகுமார் தலைமையில் காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்தித்தது. அவர்கள் ஒரே ஒரு யார்க்கர் தான் போட்டான் பந்து, என்னன்னா பெண்களுக்கு பேருந்தில் இலவசம்னு சொன்னாங்க. கர்நாடகாவில் இருக்க அத்தனை பெண்களும் கேள்வி கேட்பாரெல்லாம் ஓட்டு போட்டாங்க காங்கிரஸுக்கு. ஏன்னா பக்கத்துல இருக்க தமிழ்நாட்டுல அதை சாத்தியம் ஆக்கியிருக்காங்க 1.5 வருஷமா, அப்படின்னா அது இங்கேயும் சாத்தியமாவும் தெரிஞ்சது. அப்படி என்னப்பா பேருந்துல இலவசமா வந்து பெண்கள் அனுப்பிச்சு அனுப்பா நடந்துடும் அப்படின்னா, அது ரொம்ப பார்க்க ரொம்ப சிறிய சொற்ப தொகை போல தோணும். மாதம் கிட்டத்தட்ட ஒரு பெண்ணுக்கு 1000 ரூபாய் சேமிக்கப்படுவது என்பது நீங்க நினைச்சு பாருங்க.
திராவிடம் எப்பொழுதும் எதை விரும்புகிறது என்றால், படிக்கும் ஒரு ஆணையும் பெண்ணையும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த ஊருக்கு கிளப்பி அனுப்புவது. கிளப்பி அனுப்புவதுன்னா அறிவு தேடி பணம் தேடி ஒரு இடத்துக்கு அனுப்புறது. இங்க இப்ப தேவிப்பட்டினத்துக்கு ஒரு பொண்ணு படிச்சு முடிச்சிருச்சு, வீட்டுல சும்மா இருக்கும். தேவிப்பட்டினத்துக்கு பொண்ணு ராமநாதபுரத்துக்கு வேலைக்கு வரேன்னு சொன்னா அத்தா என்ன சொல்லுவாருன்னா, வேண்டாம் வேண்டாம், போயிட்டு வர பஸ்ஸுக்கு 1500 ரூபா ஆகும், நீ போய் என்ன பண்ண போற, அங்க போய் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ல வேலை கிடைச்சிச்சுன்னா சம்பளம் 5000 ரூபா, 5000 ரூபா 1500 ரூபா பஸ்ஸுக்கு போயிடும், மிச்சம் 3500 ரூபா, அதுக்கு நீ பேசாம இருந்துடலாம்ல இங்கே அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுன்னா, இல்லத்தா பஸ் சும்மா போகுது, நான் காலையில போனேன்னா பக்கத்து வீட்டு அக்காவோட போயிட்டு வேலை பார்த்துட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வந்துருவேன் வீட்டுக்கு. அப்படின்னா அந்த அத்தா என்ன நினைப்பாருன்னா, சரி சும்மா தானே புள்ள வீட்டுல படிச்சிருக்கா, 4 பேர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டை விட்டு முதல் காலடி பெண் எடுத்து வெளியே வைப்பா இந்த இலவச பேருந்து பயணம்ங்கிற திட்டத்தினால. அந்த பெண் வெளியே வரும்பொழுது என்னன்னா, அதுவரையும் கல்லூரி படித்து முடிக்கும் வரைக்கும் எப்பொழுதும் எவருடைய மேற்பார்வையிலேயே வளர்ந்த ஒரு பெண் முதல் முறையாக தனியாக உலகத்தை சந்திப்பா, தனியா அவளுடைய சிக்கல்களை சந்திப்பா, தனியா அதுக்காக தீர்வு தேடுவா. தீர்வு தேடும்போது கையில் பணம் வந்து சேரும். இப்போ உலகத்தை பார்த்தாச்சு. தேவிப்பட்டினத்திலிருந்து ராமநாதபுரம் வந்த பொண்ணு அதோட நிக்க மாட்டா, ராமநாதபுரத்தை அவ மதுரை நோக்கி நகரம்னு நினைப்பா. மதுரைக்கு நகர்ந்தவ மதுரையில இருக்க மாட்டா, மதுரையிலிருந்து சென்னை நோக்கி நகரம்னு நினைப்பா. சென்னைக்கு போனவ சென்னையிலிருந்து மும்பை போகணும்னு நினைப்பா, மும்பை போனவ மும்பையிலிருந்து துபாய் போகணும்னு நினைப்பா. அப்ப தேவிப்பட்டினத்தில் இருந்த ஒரு பெண் துபாய் வரையும் போவதற்கான பயணம் எங்க தொடங்குதுன்னா, தமிழக முதல்வர் கொண்டு வந்த பெண்களுக்கான இலவச பயணம் இது தலைமுறையை மாற்ற திட்டமாக அது மாறும். ஒரு பெண் சுயமாக சிந்தித்து சுயமாக செயல்பட்டு சுயமாக முடிவெடுக்கும் பொழுது அந்த தாயை பார்த்து வளரும் பிள்ளைகள் அதை விட சுயமாக சிந்திக்கின்றன. அப்போ ஒரு தலைமுறை மாறுறதுக்கு தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரு, நான் ரொம்ப குறுகிய காலம் ஆட்சியில் இருந்து இருப்பதாக தோன்றலாம், 2 வருஷம் தான் ஆயிருக்கு. அப்ப சொல்றாரு அவர், நான் ரொம்ப குறுகிய காலம் தான் ஆட்சியில் இருந்திருக்கேன், ஆனா நான் இந்த தமிழ்நாட்டுல சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை எப்பொழுதும் யாரும் மாத்தவே முடியாது. அப்படி என்னைக்காவது யாராவது மாத்தணும்னு நினைச்சா அடி மனசுல ஒரு பயம் வரும் பாத்தீங்களா? அடி மனசுல பயம் வரும் பாத்தீங்களா? அந்த பயம் வர்ற வரைக்கும் தமிழ்நாட்டுல அண்ணாதுரை தான் ஆட்சி செய்யறான்னு அர்த்தம்னாரு. அதை போல நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கும் இந்த 2 திட்டங்கள் இருக்குல்ல, இதை என்னைக்காவது யாராவது மாத்தணும்னு நினைச்சா அடிமை ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த பயம் வர்ற வரைக்கும் இந்த மாநிலத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆளுகிறார் என்றுதான் பொருள்னு நான் நினைப்பேன். அப்படி ஒரு காரணம், அப்படி விஷயங்கள் பண்ணிருக்கு. இந்த கழக அரசு எப்பொழுதும் தொடர்ச்சியாக படிப்பை பத்தி கவலைப்படுவதற்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. மூணாவது முக்கியமான விஷயம், பொம்பளை பிள்ளைய படிக்க வந்தா மாசம் 1000 ரூபா கொடுக்கணும்னு ஒரு புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் அறிவிப்பது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுடைய படிப்பு ரொம்ப முக்கியம். அது பொம்பளை புள்ள மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கு, ஆம்பளை பிள்ளைகளுக்கு அது வேணுமேங்கிறக்காக தான் இந்த ஆண்டு பட்ஜெட்ல அது படிச்ச ஆம்பளை பிள்ளைகளுக்கும் தமிழ் புதல்வன்னு சொல்லி ஆம்பளை பிள்ளைகளுக்கு அந்த திட்டத்தை வந்து 1000 ரூபா கொடுக்கறதுன்னு ஆகுது. இந்த பிள்ளைகளை படிப்பதை பற்றி திராவிட அரசு கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறதே ஏன் அப்படிங்கிற கேள்வி வரும்போது, படிச்சு முடிக்கிற மட்டும் முக்கியம் இல்லை. அந்த நம்ம எம்எல்ஏ சொன்னார் இல்லையா, காதர் பாட்சா, அதாவது திறன் வளர்ப்பதற்காக நான் முதல்வன்கிற திட்டம் 10 லட்சம் பேருன்னு ஆண்டுக்கு 10 லட்சம், இதுவரை 28 லட்சம் மாணவர்கள் அதனால் பயன்பெற்றிருக்கிறார்கள். 28 லட்சம் மாணவர்கள் என்ன திறன் வளர்க்கும் திட்டம்னா, பையன் படிச்சிருவான், கல்லூரிக்கு போயிடுவான், இங்கிலீஷ் மீடியம் தான் படிப்பான், இங்கிலீஷ்ல பரீட்சை எழுதுவான், இங்கிலீஷ்ல அவனுக்கு எழுதுறது பிரச்சனை இருக்காது. ஆனா பிள்ளைய வெளியே வந்து பேச சொன்னா இங்கிலீஷ்ல பேசுறது சிக்கலா இருக்கும், தயங்குவான், வெட்கப்படுவான், பேச வராது. ஏன்னா அவன் இங்கிலீஷ் பேசுறது இல்லை, அவனுக்கு அப்பா வீட்டுல இங்கிலீஷ் பேசுறது இல்லை, அம்மா பேசுறது இல்லை, நண்பர்கள் பேசுவது இல்லை, பேசாத மொழி வளராது, அந்த தயக்கம் இருக்கும். அப்ப அந்த தயக்கம் இருக்கவன் ஒரு பிரமாதமான வேலைக்கு போக முடியாது. புள்ள படிச்சிருச்சு ஆனா வேலைக்கு போக முடியல, இன்டர்வியூல தடுமாறுதுன்னு ஒண்ணு. இதை அறிந்த நம்முடைய முதல்வர் 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சிக்கு வந்தோட கொண்டு வந்ததான் நான் முதல்வர் திட்டம். ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் நடத்த அவனுக்கு காலேஜ் படிச்சு முடிச்சோன்னா அவனுடைய திறனை வளர்ப்பதற்கு எதுவெல்லாம் வழியோ அதையெல்லாம் செய்கிறது இருக்கு இல்லையா? அப்படி இந்த 2 ஆண்டுகள்ல இதுவரை 28 லட்சம் மாணவர்கள் அதன் மூலமாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக இந்த கல்வியை பற்றி கவலைப்படுவதற்குல அதுதான் ஒன்றிய அரசுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீங்க மோடி அவர்கள் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல கிட்டத்தட்ட 75,000 கோடிக்கு திட்டம் அறிவிச்சிருக்காரு. 75,000 கோடியில ஒரு பள்ளிக்கூடம் கூட இல்ல, ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட திட்டம் கூட இல்ல, ஒரு கல்விக்கு கூட திட்டம் இல்ல. ஆனா எத்தனை திட்டம் இருக்கு? கோயிலை பத்தி 100 திட்டம் இருக்கு. நம்ம அதனாலதான் கார்பி அவர்கள் பேசும்போது ராமநாதபுரத்துல இந்த பள்ளிக்கூடத்துல இதை கட்டுறோம், அந்த பள்ளிக்கூடத்துல கட்டுறோம், அண்ணா பள்ளிக்கூடத்துல கட்டுறோம் வரிசையா சொன்னாங்க இல்லையா? அவர் பேசுற அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இத்தனை பள்ளிக்கூடத்துக்கு ராமநாதபுரத்துல பண்றோம்னு சொல்ற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த பள்ளிக்கூடத்தை பத்தி கவலைப்படுவதுதான் முக்கியம். எப்ப அடுத்த தலைமுறை பத்தி கவலைப்படுறோமோ அப்பதான் ஒரு வளமான ஒரு எதிர்காலம் உண்டுன்னு இந்த ஆட்சி நினைக்குது, நம்முடைய முதல்வர் நினைக்கிறாரு. அதன் வழியாக வருகிற உங்களுடைய எம்பியாக இருக்கிற நவாஸ்கனி அவர்கள் நினைக்கிறாரு, எம்எல்ஏவாக இருக்கிற காதர் பாட்ஷா நினைக்கிறார். இப்படி எல்லோரும் நினைப்பது என்பதுதான் இந்த ஆட்சியுடைய சிறப்பு. இந்த ஆட்சி தொடர்வது என்பது நம்முடைய மிக முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த 40 பேரும் பாராளுமன்ற தேர்தலில் பெருவாரியாக வெல்ல வேண்டும். அப்பதான் நம்முடைய குரல் இந்தியா முழுமைக்கும் எல்லாருக்கும் கேட்கும். நம்ம இது ஒரு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றோம். இந்த மாடலை எல்லா மாநிலங்களும் பின்பற்ற வேண்டுமெனில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய குரல் ரொம்ப ஓங்கி ஒலிப்பது முக்கியம். அப்படி அந்த குரல் ஓங்கி ஒலிப்பதற்கு எப்படி முதல் பிரச்சார கூட்டம் ராமநாதபுரத்தில் முதல் வேட்பாளராக நவாஸ்கனி ஆரம்பிக்கப்பட்டு தொடங்கி இருக்கிறதோ, அப்படி வெற்றி செய்தியும் தமிழகத்தின் முதல் வெற்றி செய்தியை நவாஸ்கனி அவர்கள் வென்றார்கள் என்கிற செய்தியோடு தொடங்கி தமிழ்நாடு முழுமைக்கும் அனைவரும் வெல்ல வேண்டும். உங்கள் எல்லோரையும் மீண்டும் வெற்றி செய்தியோடு சந்திக்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.